Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த மாலை வேளையில எங்களோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துக்கிறேன். விசேஷமா இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தையை நம்ம மத்தியில கொடுக்கும்படி தேவ ஊழியர் கார்த்திக் ராஜ்குமார் அங்கிள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பெத்தேல் மினிஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஊழியத்தை 20 வருடமா மிகுந்த தேவனுக்கு உண்மையோடு தாழ்மையோடு செய்து வரக்கூடிய ஒரு நல்ல குடும்பம். ஸோ அங்கிள் இந்த நாள்ல நம்ம கூட இணைந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஸோ அங்கிளை பத்தி சொல்லணும்னா நிறைய டீப் ஸ்டடி பண்ணுவாங்க. தேவனோட வசனங்களை ஆராய்ந்து அதுல இருக்கக்கூடிய ரகசியங்களை பெற்றுக்கொண்டு ஜனங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல வேத பாரகன்னு சொல்லலாம் அங்கிளை. ஸோ இந்த நாள்ல அங்கிள் நம்ம மத்தியில இணைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த நாள்ல விசேஷமா தேவன் அவருடைய ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். ஸோ அங்கிள் என்ன வார்த்தையை கொடுக்க போறாங்கிற தலைப்போடு கூட நம்மோடு இப்ப அதை எக்ஸ்பிளைன் பண்ண இருக்கிறாங்க. ஸோ தாகமா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலாம். நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை நம்மளை உயிர்ப்பிக்கும், தேவன் கிட்ட இன்னும் நெருங்க பண்ணும். கர்த்தர் தாமே இந்த செஷனை ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம கர்த்தருடைய வார்த்தையை அங்கிள் மூலமா நம்ம கேட்போம். தேவநாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தில் இங்க இணைந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். சோபனாவுக்கும் எங்களுடைய அன்பையும் இந்த வாய்ப்பை தந்ததற்காக ஆண்டவரிடத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரில் இருக்கும்போது அதிசயங்கள் கதவருகில். அவரில் இருக்கும்போது அதிசயங்கள் கதவருகில். இந்த தலைப்பு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பா இருக்கு இல்லையா? இந்த தலைப்புக்கு வந்து நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு வேத பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல 13, 15 ரெண்டு அதிகாரத்துக்கு நடுவுல ஒரு அதிகாரம் 14வது அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த 14வது அதிகாரம் வந்து பல நேரங்கள்ல நமக்கு அது ஒரு பிடிபடாத ஒன்னாதான் இருக்குன்னு சொல்லி நான் அநேகர் சொல்ல கேட்டிருக்கிறேன். விசேஷமா ஒரு வேத பண்டிதர் அவருடைய இந்த அதிகாரத்தை பத்தி அவர் பேசுறப்போ ஒரு காரியத்தை சொன்னது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா தயவுசெய்து என்ன இந்த அதிகாரத்தை பேசுறதுக்கு மன்னிச்சிருங்க, இந்த முதல்ல ஒரு 10 வசனத்துல இருக்கிற பேரை சொல்றதுக்குள்ள என் நாக்கெல்லாம் தொழண்டு வளர்ந்து போயிருது, என்னால ப்ரொனவுன்ஸ் பண்ணவே முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னாரு. எனக்கு அந்த உரையை கேட்டுட்டு எனக்கு உண்மையா ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. ஆனா அது ஒரு உண்மையும் கூட. ஏன்னா இந்த பெயர்கள் நம்ம நாக்குக்குள்ள பூந்து கரெக்டா வெளியே வர்றதுக்கு கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோமா என்னன்னு கேட்டா நமக்கு இருக்காது. அதனாலேயே இந்த பகுதியை பல பேர் அவசர அவசரமா பார்க்கறத பாக்குறோம். நமக்கு ஏன் இந்த பகுதியை வந்து நம்ம சொன்ன தலைப்புக்கு நம்ம பார்த்தோம்னா, இந்த பகுதியோட ஒரு சுருக்கம் என்னன்னா, ஆபிரகாமை உலக அளவில ஆண்டவர் அறிமுகப்படுத்துறாருன்னு ஒரு புரிதலுக்காக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாபிலோன் ராஜா இதுல பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு சினேயரின் ராஜாவாகிய அம்ராபேல்னு இருக்கும். நீங்க அந்த முதல் வசனம் இருக்கும். அது ஆக்சுவலா சினேயாரின்ங்கிறது வந்து பாபிலோனை குறிக்கிற ஒரு காரியம் நமக்கு. அப்போ அந்த 4 ராஜாக்களும், அந்த முதல் வசனத்துல சொல்லப்படுற 4 ராஜாக்களும் இஸ்ரேல் தேசத்தை சுற்றி வடபகுதியில், இன்னும் சொல்ல போனா மெசொப்பொட்டாமியாவில் இருக்கிற 4 ராஜாக்கள். அவரு அந்த சினையாரும் சரி, நமக்கு பார்க்க போற கெதர்லாகோமேரும் சரி, திதியாலும் சரி, அரியோகும் சரி, இந்த 4 ராஜாக்களை வந்து மெசொப்பொட்டோமியன் கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்த இஸ்ரேலுக்கு மேல நீங்க அந்த படம் ஒருவேளை உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கலீலேய கடல் கீழே வந்து டெட் சி, அந்த படம் நீங்க எல்லாருக்கும் பைபிள் படிக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பழக்கமான ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு மேல இருக்கிற 4 மெசொப்பொட்டோமியன் கிங்ஸ், அவங்க 4 பேரும் இந்த பகுதியில் இருக்கிற, அதாவது இந்த கலிலேய கடல், சால்ட் சீ சுத்தி இருக்கிற ஒரு 5 ராஜாக்களை அவங்க ஜெயிச்சு அவங்க கிட்ட இருந்து கப்பம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அந்த பகுதி ஆரம்பிக்குது. இது ஒருவேளை நம்ம ஆபிரகாமை பத்தியே வந்துட்டு முதல் 10 வசனங்கள் ஆபிரகாமுக்கு சம்பந்தம் இல்லாமையே இருக்கே அப்படின்னு சொல்லி ஒருவேளை படிக்கிறவங்க நினைக்க கூடும். ஆனா என்னன்னா, அந்த பின்னணியத்தை ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது தூரத்திலிருந்து வந்த மெசொப்பொட்டோமியாவிலிருந்து வந்த 4 ராஜாக்கள் அந்த கானான் தேசத்தை சுற்றி இருக்கிற 5 ராஜாக்களை ஜெயிச்சு அவங்க கிட்ட கப்பம் வாங்கிட்டு இருந்தாங்க. கப்பம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம். அந்த கப்பம் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு 12 வருஷமா இருந்தாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 12 வருஷமா இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப நாட்கள் இருந்தாங்க. வருஷத்துல அவங்க புரட்சி பண்றாங்க. அந்த புரட்சி பண்ண உடனே என்ன ஒரு காரியம் ஆகுதுன்னு கேட்டா, அந்த ராஜாக்கள் இவங்க மேல திரும்பி வந்து 14வது வருஷத்துல வராங்கன்னு நம்ம அந்த பகுதி நமக்கு சொல்லிட்டே போகுது. அப்போ அவங்க 14வது வருஷத்துல வர்றப்போ ஒரு காரியத்தை பாத்தீங்கன்னா, அவங்க 2-3 காரியத்தை வந்து ஒரு 5வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, 14ஆம் வருஷத்திலே கெதர்லகோமேரும் அவனோட கூடி இருந்தவர்களும் வந்து அஸ்தரோத் கனியாமில் இருந்த ரெப்பீமாவரையும் காமிலே இருந்த சூசிமியரையும் சாவே கிரியத்தாயிமிலே இருந்த ஏமியரையும் சேயீர் மலைகளில் இருந்த ஓரியரையும், இந்த 4 ட்ரைபை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ணிருப்போமான்னு தெரியாது. ஆனா இவங்களை ஏன் இந்த 4 ராஜாக்களுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த 4 கூட்ட மக்கள், நான் அந்த ஒரு மேப் கூட அனுப்பிச்சிருக்கேன், அதுல நீங்க பார்க்கலாம். 4 கூட்ட மக்களை அவங்க வந்து தோற்கடிச்சுன்னு இருக்கு. அப்போ ஏன் அத வேதாகமத்துல பதிவு பண்ணிருக்கான்னு பார்த்தா, இந்த 4 கூட்ட மக்களை பத்தி ஒருவேளை கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, பைபிள்ல ராட்சதர்கள்னு வராங்க இல்லையா, அந்த ராட்சத வம்சத்தை சேர்ந்தவங்க தான் 4 பேர். இவங்களுடைய உயரம் சொல்லப்போனா ஒரு 7 அடியில இருந்து 9 அடி வரைக்கும். நீங்க ஆர்வம் உள்ளவங்க நீங்க போய் கூகுள் பண்ணி பாத்துக்கங்க. இவங்க இந்த 4 ராட்சதர்களையும் 4 கூட்ட ரெப்பீமாயிர், ஏமியர்கள், சுசிமியர்கள், அப்புறம் அந்த ஓரியர்கள், இவங்களெல்லாம் ஜெயிச்சுட்டு அவங்களுடைய 7 பட்டணங்களை திரும்ப அவங்க அழிச்சு ஜெயிச்சு, அதுக்கப்புறம் இந்த 4 ராஜாக்களோட சித்தீம் பள்ளத்தாக்குல போரிட்டு அவங்கள முழுவதுமா அவங்கள வந்து மேற்கொள்றாங்க. இதுதான் வந்து முதல் 10 வசனத்துல இருக்கிற ஒரு காரியம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எதுக்கு இந்த டீட்டெயில்ஸ்னா 3 காரணங்களை புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவம் உலக சரித்திர ரீதியாக இருக்கிற ஒரு சம்பவம். இந்த சம்பவம் அந்த மெசொப்பொட்டேமியன் ராஜாக்கள் வந்து நம்ம அந்த கலிலேய கடல் அது சுற்றி இருந்த இஸ்ரவேலை சுற்றி இருந்த 5 ராஜாக்களோட போரிட்டு அவங்களை மேற்கொண்ட சம்பவம். அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சோதோம் ராஜா, கொமோராவின் ராஜா இப்படின்னு சொல்ல ராஜாக்கள் பார்க்கிறோம் இல்லையா, அவங்கள ஜெயிக்கிறப்போ அங்கே இருந்த லோத்தையும் அவனுடைய மக்களையும் அவங்க களவாடிட்டு போயிடுறாங்க, களவாடி எடுத்துட்டு போயிடுறாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆள் தப்பி ஓடி வந்து ஆபிரகாம்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா அபிராம், இன்னும் அபிராம் வந்து ஆபிரகாமா மாறல. அபிராம் கிட்ட வந்து சொல்றாரு. சொன்ன உடனே அபிராம் வந்து இங்கிருந்து புறப்பட்டு தன்னுடைய 318 பேருன்னு ஒரு நம்பர் இருக்கும். இப்போ இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன குழு. இந்த 318 பேர்கள் இது என்ன இதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 12:1 வந்து 12:1, 2, 3 பார்த்தா அங்கே சவதரித்த ஜனங்கள் இருக்கும். 12வது வசனம் பார்த்தீங்கன்னா 5வது வசனத்துல அவன் ஆரானில் சவதரித்த ஜனங்கள் அப்படின்னு இருக்கும். சவதரித்தன்னா அந்த வார்த்தை ரொம்ப வினோதமா இருக்குது என்னன்னு பார்த்து நீங்க ஒருவேளை டேக்ஸ் பைபிள்ல போய் பார்த்தீங்கன்னா the soul he gained in Haran இருக்கும். த சோல்ஸ் அவன் சம்பாதித்த ஆத்துமாக்களோடுன்னு. எப்படி ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறான்னு அவனுடைய பின்னாடி போய் பார்த்தா நமக்கு தெரியும், மெசபடோமியில பாபிலோன்ல வந்து ஒரே தெய்வ வணக்கத்தை கொண்டிருந்தவன் அபிரகாம். இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா பல பேர் எப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆண்டவருடைய அழைப்புக்கு அப்புறம்தான் ஆண்டவர் வந்து அவனுக்கு வெளிப்படுத்தினார்னு. அப்படி கிடையாது. ஆபிரகாம் தன் இளவயது நாட்களில் இருந்த ஒரே தெய்வத்தை, ஒரே ஆண்டவராகிய கர்த்தரை தொழுது கொண்டு வந்த ஒரு மனுஷன். அப்போ அந்த பாபிலோன்ல அவன் அந்த காரியத்தை மற்றவர்கிட்ட சொல்றப்போ அவனுடைய வார்த்தையை நம்பி ஒரு பெருங்கூட்ட மக்கள் கன்வெர்ட் ஆறாங்க. நம்ம பாஷையில சொல்லப்போனா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அதாவது பல தெய்வ வணக்கம் உள்ள பாபிலோனிய பின்னணியத்துல ஒரு கூட்ட மக்கள் ஒரே தெய்வத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அப்படி ஏற்றுக்கொண்ட 318 பேர் கூட தான் ஆபிரகாம் கானான் தேசத்துக்குள்ள அடி எடுத்து வைக்கிறார். இதுக்கு நீங்க ஒரு கிராஸ் ரெஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா இன்னும் கூட இது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7வது அதிகாரம் 2-3 இதை பத்தி இருக்கும். ஏற்கனவே ஆண்டவர் வந்து ஒரு அழைப்பு கொடுத்தது. அதே மாதிரி ஆதியாகமம் 31:53 பாத்தீங்கன்னா அவன் மூலமாக தேராகு கூட ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறான், நாகோர் ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறான். அதெல்லாம் நீங்க ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்க பாக்குறது நல்லது. அப்போ அப்படி அந்த ஜனங்களோட இவன் வந்து கானானுக்குள்ள வரான். கானானுக்குள்ள வந்து ஒரு வேளை பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் இருக்கலாம். இப்ப அந்த 2-3 வருஷத்துலதான் இந்த சம்பவம், அதாவது வேதாகம சரித்திரத்திலேயே யுத்தம்னு சொல்லக்கூடிய முதல் சம்பவம் நடக்குது. இந்த காரியத்தை வச்சுதான் நம்ம போக போறோம். இப்ப பார்த்தா அந்த 4 ராஜாக்களுடைய அறிமுகம் என்ன? அவங்க ஏற்கனவே புகழ்பெற்ற ராஜாக்கள், அவங்களுடைய இராணுவம் ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு இராணுவம். அவங்க இராணுவம் வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சு புகழ்பெற்றது மாத்திரம் இல்ல, இப்ப புதுசா அவங்களுக்கு ஒரு புது காரியத்தை சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் ராட்சதர்களை ஜெயித்தவர்கள். அதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். இந்த 5 ராஜாக்களை தோற்கடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த சோதோம் கொமோரா ராஜாவுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக அவங்க மேல படையெடுக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை போல, பாரு நான் யார் தெரியுமா, என்னுடைய பராக்கிரமம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு காண்பிப்பதை போல அந்த நான்கு ராட்சத கூட்டங்களையும் ஜெயிச்சு அவங்க பட்டணங்களை அழிச்சு சோதோம் கொமோரா வராங்க. அந்த இடத்துல ஒரு இதா இருக்கும். அந்த பகுதியிலே சித்தீம் பள்ளத்தாக்கிலே நிலக்கீல்கள் அதிகம் இருந்ததுன்னு தமிழ்ல ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலும், நீங்க மூல மொழியில பாத்தீங்கன்னா அந்த அந்த பெத்ரோன்ற வார்த்தை அந்த இடத்தை குறிப்பதற்கு 2-3 தடவை தொடர்ச்சியா பயன்படுத்துது. அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கிற இடமெல்லாம் அந்த நிலக்கீழ் கேணிகள் இருந்தது. கேணிகள்னா அங்கங்க குளமாட்டு இருக்கும். நம்ம கேணிங்கிறப்ப ஒரு சவுறு கட்டி வச்ச கிணறுன்னு எடுத்துக்கூடாது. இது எதுக்கு காமிக்குதுன்னு கேட்டா, அந்த நிலப்பகுதி ஒரு வித்தியாசமான நிலப்பகுதி. ஏன்னா அந்த நிலக்கீழ் இருக்கிற இடத்துல பல பேர் மாட்டி இறந்துடுறாங்கன்னு நமக்கு வேதாகமத்துல குறிப்பு இருக்கு.
அப்போ இந்த ஒரு காரியத்தை ஞாபகத்துல வச்சுங்க. புகழ்பெற்ற ராஜாக்கள், இராணுவ வலிமை மிகுந்த ராஜாக்கள், ராட்சதர்களை ஜெயித்த ராஜாக்கள், இந்த சோதோம் ராஜாவையும் கொமோரா ராஜாவையும் ஜெயித்த ராஜாக்கள் இவங்க வராங்க. இந்த தகவலை சொன்ன உடனே ஆபிராம் லோத்தை மீட்க புறப்படுகிறான். இவ்வளோ ஒரு பக்கம் இப்ப ஏற்பட்ட ஒரு படை, இன்னொரு பக்கம் ஆபிரகாம் கூட அவன் ஆண்டவரை பற்றி சொல்ல போனா அவனுடைய விசுவாசிகள், அவன் மாற்றம் செய்த விசுவாசிகள், இவங்க கிளம்பி போறாங்க. ஆனா ஒரு ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் ஆபிரகாம் அவர்களை மேற்கொண்டு தான் பகுதியை தான் மட்டும் துரத்தி போய் அந்த தமஸ்கு வரைக்கும் அவங்கள துரத்தி அடிச்சுட்டு வரான் அப்படின்னு சொல்லி வசனம் ரொம்ப சுருக்கமா சொல்லுது. ஆனா நீங்க அந்த ஒரு உண்மையான ஒரு மேக்னிடியூட், அதாவது அந்த அளவை பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் எவ்வளவு தூரம் போயிருக்கான்னு கேட்டா 190 கிலோமீட்டர் அளவுக்கு போயிருக்கிறாங்க. பயணப்பட்டு அவங்கள துரத்தி இது பண்ணியிருக்கிறாங்க. ஆபிரகாமுக்கு வயசு என்னன்னு பார்த்தா 80, 75ல இருந்து 80 வயசுக்கான ஒரு ட்ரைனிங்கே இல்லாத ஆர்மி. அந்த 318 பேர் கன்வெர்ட் ஆனவங்க, அவங்க போர் வீரர்கள் கிடையாது. இவர் தான் பார்த்தா ஒரு வார்த்தை இருக்கும், ஆயுதம் தரிப்பித்து அவன் கையிலெல்லாம் கத்தி கப்படாவெல்லாம் கொடுத்து அந்த மோசமான அவர்களுக்கு பழக்கம் இல்லாத நிலப்பரப்பு, அவங்க 12 வருஷம் அந்த பகுதியில இருந்து சண்டை போட்டு பழகுனவங்க. ஆபிரகாம் கானானுக்கு வந்து அந்த பகுதிக்கு வந்து ஒரு சில வருஷங்கள் தான் ஆயிருக்க கூடும். சோ எல்லா விதமான எதிர்மறையான காரியங்கள்லாம் ஆபிரகாம்கிட்ட தான் இருக்கு. ஆபிரகாமுக்கு வயசாச்சு. ஆபிரகாம் வந்து ஒரு தளபதி கிடையாது. ஆபிரகாம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளு, வயசாகி போச்சு. இருக்கிற 318 பேரும் இது அந்த நிலப்பரப்பு அவ்வளவு பழக்கமில்லாத நிலப்பரப்பு. ஆனா நம்ம பாக்குறது என்னன்னா, அந்த அவர்கள் அங்க பழக்கமான ராஜாக்களே அந்த நிலக்கீழ பகுதியில சரியா சண்டை போட முடியாம தோத்து போறப்போ இவரு ஒரு 190 120 மைலுன்னு சொல்லி நம்ம கூகுள் சர்ச்ல சொல்லுது. அப்ப 190 கிலோமீட்டர் போய் அவங்க 190 கிலோமீட்டர் ஒரே நாள்ல போயிருப்பாங்களா? கிடையாது. அந்த சண்டை ஒருவேளை 4, 5 ஒரு 6, 7 நாட்கள் நடந்திருக்க முடியும். ஏன்னு கேட்டா ஒரு டிராவல் பண்ணது 120 கிலோமீட்டர், இங்க மாதிரி வெஹிக்கிள் வண்டி எல்லாம் கிடையாது. அப்ப போய் அதை ஜெயிச்சுட்டு வர்றதுங்கிறது ஒரே ஒரு பாடத்தை மந்திரம் நமக்கு. நம்மளுடைய தகுதி, நம்மளுடைய காரியம் எது வேணா இருக்கலாம். ஆனா அவருக்குள் நாம் இருக்கும்போது அற்புதங்கள் நமக்கு காத்திருக்கு. இது ஒரு பெரிய அற்புதம். இந்த அற்புதத்தை பார்த்து நம்ம பின்பகுதியில பாக்குறோம். தோத்து ஓடி போன சோதோம் ராஜா திரும்பி வராரு. திரும்பி வர்றாருன்னா ஒருவேளை அந்த வெற்றியில பார்த்து பிரமிச்சு போய் இது எப்படி இந்த ஒரு மனுஷனுக்கு, இந்த ஆபிரகாம் என்ற ஒரு வயசான கிழவனுக்கு எப்படி வயது கிழவன் சொன்னா தப்பா எடுத்துக்க கூடாது யாரும், வயது முதிர்ந்தவனுக்கு எப்படி சாத்தியமாச்சுன்ற பிரமிப்புல வரான். வந்துட்டு அவன் கொண்டு வந்ததெல்லாம் இந்த பணம், இந்த நான் சம்பாதித்தெல்லாம் கொடுத்துருன்னு சொல்றான். ஆண்டவருக்கு அடையாளமா சொல்லப்படுகிற மெல்கிசேதேக்கும் வர்றாரு. அவர் வந்து ஒரே இவர் ஜெயிச்சதுக்கான காரணத்தை ரொம்ப அழகா ஒரு மறைமுகமா உணர்த்துறாரு. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தருடைய நாமத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். 14வதுல சொல்றாரு, அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த மெல்கிசேதேக்கு அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிராமுக்கு உண்டாவதாகன்னு சொல்றாரு. அப்போ சொல்லாம இந்த பகுதியில ஒரு கவிதையை போல அமைஞ்சிருக்கிறது. எதுவுமே டைரக்டா இல்ல. நீங்க உள்ளுக்குள்ள போய் ஆழமா பாத்தீங்கன்னா, நீங்கள் தேவனுக்காக காரியங்களை செய்யும் போது உங்களுடைய பழக்கமில்லாத ஒரு காரியத்தையோ இல்ல உங்களுக்கு சம்பந்தமில்லாத காரியத்திலேயோ நீங்க இறங்கும் போது தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு அந்த போர் வீரர்கள் அல்லாதவங்களை கொண்டு ஒரு 4 ராஜாக்களின் இராணுவத்தை தோற்கடிக்கிறாங்க. இது வந்து கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு காரியம். அதாவது நம்பவே முடியாத காரியம். ஒரே ஒரு காரியம் பழக்கமில்லாத, அது என்னன்னா அவங்க எப்படி போய் ஜெயிக்கிறாங்கன்னு கேட்டா, ராத்திரியில போய் பவுஞ்சு பவுஞ்சாக அவர்கள் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை மேற்கொள்கிறார்கள். அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி உலக பிரகாரமான ஸ்ட்ராட்டஜி, அவங்க வந்து எல்லாத்தையும் ஜெயிக்கிறாங்க. இவர்களை பயமுத்துறதுக்கு ராட்சதர்களை கொண்டுட்டு பார், நான் எப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்னு சொல்றதுக்காக ஜெயிச்சுட்டு வராங்க. ஆனா அந்த எந்த விதமான அவர்களுடைய அந்த இதை என்ன சொல்றது, அந்த பந்தா பண்ணி ஒரு பெரிய இமேஜ் பில்டப் பண்றதெல்லாம் ஒரு வயதான ஆண்டவரை ஆழமாய் பற்றி கொண்டிருக்கிற ஆபிராமுக்கு முன்னாடி அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அன்பானவர்களே, இந்த காரியம் நமக்கு தெள்ள தெளிவா உணர்த்தது. நம்மளுடைய இந்த தலைப்பு நீங்க ஒருவேளை ஞாபகம் வச்சிருக்கிறது நல்லது. நாம் அவரில் இருக்கும்போது அற்புதங்கள் கதவருகே நமக்கு ரொம்ப பக்கத்துலதான் இருக்கு. நமக்கு தேவையெல்லாம் சுற்றி இருக்க சூழ்நிலையை பார்த்து பயமோ பிரமிப்போ தடுமாற்றமோ குழப்பமோ பதற்றமோ எதுவுமே தேவையில்ல. நமக்கெல்லாம் நான் பவுல் அழகா சொல்றாரு இல்லையா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அந்த விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் இருந்தா வேற என்ன வேணும்? அற்புதங்கள் உங்க கதவருகே காத்துட்டு இருக்குது. நீங்க இதை நம்புறீங்களா? நீங்க நம்பணும். வெற்றி உங்களுக்கு.
இந்த மாலை வேளையில அழகான ஒரு தலைப்பு ஆண்டவர் நம்ம இடத்துல பேசியிருக்கிறார். அவரில் இருந்தால் அற்புதங்கள் கதவருகில். சோ கேட்கும்போது ஜஸ்ட் லைக் தட்னு இந்த பகுதியை வாசிச்சுட்டு போயிருவோம். இதுல ஏதோ 4 ராஜாக்கள் 5 ராஜாக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆபிரகாம் வந்தாரு உடனே ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஜெயிச்சாரு அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் வாசிச்சுட்டு போயிடலாம். பட் விஷயம் என்னன்னா, ஆண்டவர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிச்சிருக்கிறார். ஏதோ ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமுக்கு அழைப்பு வந்த உடனே ஆபிரகாம் வந்துடல. அதுக்கு முன்னாடி தன்னுடைய இளம் பிரயாணத்திலேயே ஆபிரகாமை தேவன் தனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த மகிமையின் தேவனை அவர் கண்டிருக்கிறார், அவரோடு கூட அவர் நடந்திருக்கிறார். உண்மையா ஆச்சரியமா இருந்துச்சு. 318 பேரை அன்னைக்கு அந்த நாட்கள்லயே அவர் சவதரிச்சிருக்கிறார். சோ ஆத்ம பாரம் உடையவரா அவருக்குள்ள நெருங்கி இருந்த அந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வந்து அற்புதமா அங்கிள் சொன்ன மாதிரி பழக்கமில்லாத ஒரு விஷயம். யுத்தங்கள் போது அங்க நம்ம அங்கிள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் கேட்டேன், ராட்சதர்கள் போன்ற தோற்றமுடையவர்கள், யுத்தத்துல வந்து வல்லமையானவர்கள், பிளான் பண்ணி அந்த நிலக்கீழ் அந்த இருக்கிற இடத்துல வந்து தோக்கடிக்கிறாங்க. பட் அந்த உலக பிரகாரமான டாக்டிக்ஸ்க்கெல்லாம் ஆபிரகாம் பயன்படுத்தாம தேவனுடைய ஆலோசனை கேட்டு அவர் ஆச்சரியமா ஜெயிச்சாரு. சோ இதனால நிச்சயமாவே கர்த்தருடைய வார்த்தை நம்மளை உற்சாகப்படுத்துது. ஐயோ எனக்கு பழக்கம் இல்லையே, ஒரு பிசினஸ் நான் பண்ண போறேன், இல்ல நான் ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்க போறேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது, அங்க இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நிறைய நமக்குள்ள கேள்விகள் எழும்பலாம். பட் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு, அவருக்குள்ள நீங்க இருக்கீங்க, அவரோட சத்தத்தை நீங்க கேக்குறீங்க அப்படின்னா ரொம்ப அழகான வசனம் வார்த்தை இன்னைக்கு தலைப்பா நம்ம இடத்துல வந்திருக்கு. இதோ அற்புதங்கள் உங்கள் கதவருகில். ஆமென். சோ நம்ம பலப்படுத்துகிற தேவனால உம்மால ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால ஒரு மதில தாண்டுவேங்கிற வசனத்தை தாவீது சொன்னதுக்கு பின்னாடி காரணம் அவருடைய தகப்பன், அவருடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம் பவுஞ்சு பவுஞ்சா போய் அட்டாக் பண்ணதெல்லாம் நம்ம தாவீதோட வாழ்க்கையிலையும் பாக்குறோம். So we are all childrens of Abraham. So இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு கூட பேசி இருக்கிறார், நம்ம கூட பேசியிருக்கிறார், நம்ம கிட்டதான் பேசுறாரு. தைரியமா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். பழக்கம் இல்லை, தெரியாது, முடியாது அப்படிலாம் நினைக்காம என் கூட ஆண்டவர் இருக்கிறார், அவரோட சத்தத்தை நான் கேட்கிறேன், அவர் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோட அவரிடத்துல ஜெபிச்சுட்டு அவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு ஒரு புதியதான ஒரு விஷயத்துல இறங்குறோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஜெயம் நமக்கு அழகா இந்த இடத்துலதான், ஒரே ஒரு இடத்துலதான் நம்ம வந்து உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரனை குறிச்சு பார்க்க முடியும், மெல்கிசேதேக் குறிச்சு பார்க்க முடியும். அவர் வருகிறார், அவர் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். உன்னதமான அந்த ELELYON அப்படிங்கிற அந்த உன்னதமான தேவனுடைய நாமத்தை இங்க நம்ம பார்க்க முடியும். சோ அந்த இடத்துல ராஜாக்கள் கூடி வந்து சொல்லுவாங்க, என்ன வேணாலும் எடுத்துட்டு போகும்போது ஆபிரகாம் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ கொடுக்கறதுனால நான் ஆசீர்வதிக்கப்படணும்னு இல்ல, அந்த உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் எனக்கு போதும் அப்படின்னு தேவன் மேல இருக்கிற விசுவாசத்தை நம்ம ஆபிரகாமோட வாழ்க்கையில இருந்து இன்னைக்கு கற்றிருக்கிறோம். சோ உண்மையாவே இந்த வார்த்தைக்காக நம்ம நன்றி செலுத்தலாம். சோ இந்த நாள் ஆண்டவர் நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். அங்கிள் மூலமா ஆண்டவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, அவருக்குள்ள இருங்க, அவர் கூட நடங்க, அவர் கூட பேசுங்க. அவர் புதிதா ஒரு காரியத்தை செய்ய சொல்றாரா, புதிதான ஒரு விஷயத்த செய்ய சொல்றாரா, தைரியமா களம் இறங்குங்க. ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அற்புதங்கள் இதோ கதவருகில் அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட தெளிவா பேசுறாரு. சோ புது பிசினஸ், புது ஊழியம், புதிய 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 காரியங்கள், ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்றதா இருக்கலாம், இல்ல எந்த விஷயம், ஒரு சின்ன ஒரு காரியமோ பெரிய ஒரு காரியமோ, தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவரோட சத்தம் உங்ககிட்ட தொனிக்குதா? தாராளமா களத்துல இறங்குங்க. நிச்சயமா ஜெயம் நமக்கே. ஆமென். சோ அங்கிளுக்காக நம்ம ஜெபம் பண்ணி இந்த பகுதியை நிறைவுபடுத்தலாம். நன்றியுள்ள தகப்பனே, இந்த மாலை வேளையில ஆண்டவரே அங்கிள் எங்க கூட நீங்க இணைத்து உங்க வசனத்தின் மூலமா பேசியிருக்கிறீங்க. ஏசப்பா, வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் நீங்க எப்படிப்பட்டவர், உம்மை நேசிக்கிற பிள்ளைங்களுக்கு, உம்மை நம்புற பிள்ளைங்களுக்கு நீங்க எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வீங்க ஆண்டவரே. பெரிய பெரிய பலவான்கள் தான் நாங்க வேதத்துல வாசிக்கிறோமே. தாவீது வந்து அழகா கோலியாத்தை ஜெயிச்சத அன்றைய ஆதியாகத்திலேயே அன்றைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமோட வாழ்க்கையில நீங்க செஞ்சு முடிச்சிருக்கிறீங்கப்பா. எஸ் ஃபாதர் காட், அப்பா நாங்க உங்களுக்குள்ள இருந்த அற்புதங்கள் கதவருகே இருக்கு ஆண்டவரே. அன்இமேஜினபிள் விக்டரிஸ் எங்களுக்கு தருவீங்க ஆண்டவரே. நீங்க ஜெயமுள்ள தேவன், ஜெய கிறிஸ்து ஆண்டவரே. அப்ப நீங்க எங்களுக்கு ஜெயத்தின் மேல ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கைய நாங்க வாழும்படி எங்களை அழைச்சிருக்கீங்க. தோத்து போற வாழ்க்கையை வாழ்வதற்காக அல்ல, இதோ நாங்கள் வெற்றி சிறந்தவர்கள் ஆண்டவரே, முற்றிலும் ஜெயம் கொண்டவர்கள் ஆண்டவரே. உம்மை நம்புற பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே நீங்க அனுகூலம் பாராட்டுவீங்க. எஸ் ஃபாதர் காட், உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைங்களுக்கு வாசல்களை திறந்து கொடுங்க, புதிய காரியங்களை செய்யுங்க. இதோ நாங்க இந்த வருடத்துல உம்முடைய வாக்குத்தத்தத்தை பற்றி பிடிச்சிருக்கிறோமே ஆண்டவரே. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்யறேன். ஆமாப்பா, உங்களை நம்பி இறங்கும் போது அது புதிய காரியத்தை ஜெயமுள்ள காரியமா எங்களுக்கு செய்து முடிப்பீங்கப்பா. இந்த அப்பா ப்ரோக்ராம் மூலமா நீங்க எங்க கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம், உற்சாகமான வார்த்தைகளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த வார்த்தையை கொடுத்த அன்பு ஊழியருக்காக மனதார நாங்க நன்றி செலுத்துறோம் ஏசப்பா, நன்றி செலுத்துறோம். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தின் பிரகாரமா அங்கிள் குடும்பத்தை, அவங்க பிள்ளைங்களை, அவங்க சந்ததிய, அவங்க பேர மக்களை எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. ஊழியங்கள் ஆண்டவரே நீங்க வைத்திருக்கிற அறுவடைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்துக்கு தேவையான சமாதானத்தை, சந்தோஷத்தை நீங்க தந்து நடத்தணும்னு நாங்க ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you so much, uncle.
Amen.
It was great blessing, great blessing, great blessing.
Amen. God bless you. Thank you so much. Okay.
Thank you, uncle.
Okay. Thank you. Bye.